அதில் வாங்க ஒரு சமோசா பார்ப்போம். எல்லா மசாலா தூளும் எடுத்து வச்சுருக்கேன். உப்புலாம், மல்லித்தூள், கறி மசாலா பொடி, மிளகா தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கேரட்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மைதா மாவு பிணைஞ்சிக்கிறோம். பிணைஞ்சி வச்சுட்டு அதுகளை வதக்குவோம். உப்பு போட்டு வச்சுருக்கேன். நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டு வச்சாச்சு. அதை போட்டு பிணைஞ்சிக்கிட்டு பிணைஞ்சி வச்சு பிணைஞ்சி வச்சா ஊறிக்கி இருக்கும். அப்புறம் நம்ம அந்த காய்கறிலாம் வதக்கிட்டு அப்புறம் தேய்ச்சிக்கிடுவோம் கட்டையில் வச்சு உருட்டி. வரேன், பிணைஞ்சி வச்சுக்கிறோம். எண்ணெயை காய வச்சுருக்கேன். காயட்டும். இப்போ இதில் போட்டு வதக்கி வச்சுட்டு அப்புறம் இது ஒன்று சீரகத்தை போடுவோம். வதங்கட்டும். வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிடுவோம். இது நல்லா வதங்க நல்லா வதங்க வந்த ஓரளவு வதங்குது. உருளைக்கிழங்கு போடுவோம். ரெண்டு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு துருவி வச்சுருந்தேன். கேரட்டை போட்டுக்குவோம். மல்லித்தழையும் போட்டுக்குவோம். ஒன்றா கிடந்து வேகட்டும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா, நல்லா வதக்கி வச்சிட்டோம்னா அப்புறம் நல்லா வதங்க வந்து மசாலா பொடி வர வதக்கிட்டு பார்ப்போம். ஓரளவு வதங்கிட்டு என்ன செய்யலாம், மசாலா பொடி லேசாக தண்ணியை தெளித்து மட்டும் வைக்கணும். உப்பு அதிகமாக இருக்கும். இந்த எல்லா மசாலா பொடி எடுத்து வச்சோம்ல, அதெல்லாம் போடுவோம்.
இந்த பச்சை வாசனைலாம் போகும். நல்லா எரியும். முடிஞ்சிருச்சு. வாரேன், இறக்கி வச்சுட்டு பிணைஞ்சி வச்ச மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம தேய்ப்போம். ரெண்டு பகுதியாக பிரித்து தேய்ச்சிக்கிடுவோம். வாரேன், காய வச்சுட்டேன். தீக்கள் மட மடன்னு எரியுது நல்லா. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து போட்டு பொரிச்சிட வேண்டியதான். எண்ணெய் சுட்டுட்டா போதும். ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிட வேண்டியது. சுட்டுருச்சு. ரெண்டு ரெண்டாக போட்டுக்குவோம், ரொம்ப போடக்கூடாது. வெஜிடபிள் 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 சம்சா நல்லா பொரியட்டும். ஏ மாவு நெய்யெலாம் போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கோம், அந்த மொறு மொறுன்னு வரும்.
பாரு, எடுத்துருவோமா? போடுவோம். ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு நல்லா பிரட்டி பிரட்டி விட்டு வேக வைக்கணும். நல்லா வேகட்டும். ரோஸ் மசாலா வெளியே வந்து வராமல் இருந்துச்சுன்னா நல்லது. நல்லா தான் ஒட்டி வச்சுருக்கேன், பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, கேரட்டு அதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். மசாலா பொடி அதெல்லாம் போட்டு அதெல்லாம் வேகட்டும். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சா தான் நல்லா வேகும். ஒரு மண்ணு போட்டு இது எல்லாத்துக்கும் இந்த சமோசாவுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக நான் நம்ம வதக்கின காய்கறி எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
பார்ப்போம், எடுத்துக்கிட்டு ஆ எடுத்து போட்டு அதை எடுத்து வச்சுட்டு போட்டு எரி எரி இந்தா. பாப்பா எடுத்துக்கிட்டு பாப்பா.